Chess team Youth Games Federation of India மூலயமா நாங்கள் வந்து state level, national level, international level வந்து போயிருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் லாஸ்ட் செவன்டீன் அன்னைக்கு பதினேழாம் தேதி இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டுக்காக நாங்கள் போயிருந்தோம். இது வந்து Youth Games Federation of India மூலயமா ஆல் ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து district level, state level, national level, international level வந்து நடக்குது. லாஸ்ட் மந்த் டெல்லியில் நேஷனல் செலெக்ஷன் வச்சுருந்தாங்க. அதில் நம்ம tamilnadu டீம்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டூடெண்ட், இருபது பேர் yoga, நாலு பேர் Chess போயிருந்தோம். இதில் வந்து அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டூடெண்ட்டுமே வந்து நெக்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் லெவலுக்காக செலக்ட் ஆனாங்க. அந்த செல செலக்ட் ஆன டீம்ஸ்லேருந்து தான் இப்போ எட்டு பேர் இங்கே நிற்கிற அந்த எட்டு பேர் நாங்கள் போயிருந்தோம். இது வந்து போக்ரா, நேபாளில் இருக்கிற ஒரு சிட்டி அது. போக்ரால வந்து இந்த யூத் கேம்ஸ் ஃபெடரேஷன் மூலயமா இன்டர்நேஷ்னல் லெவல் ஈவெண்ட் நடந்தது. இதில் ஓவர்சீஸ்லேருந்து எல்லா ஈவெண்ட்டுக்குமே வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருந்தாங்க. நம்ம இந்தியா டீம்லேருந்து yoga டீமில் ஏழு பேர் yoga யோகாவும் ஒருத்தர் வந்து செஸ்ஸுக்கும் வந்து போயிருந்தோம். இது வந்து அவுட்ஸ்டாண்டிங் ரவுண்ட் சிஸ்டம் வச்சாங்க. அதில் அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்ம் பண்ணி யோகாவில் வந்து எல்லாருமே ஏ பிளஸ் மார்க் வாங்கி அவங்க வந்து கோல்டு மெடல் வின் பண்ணாங்க. At the same time chess நடந்தது. அந்த செஸ்லேயும் வந்து ஓவர்சீஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அண்டர் ஃபார்ட்டீன் கேட்டகரியில் வந்து நம்ம தம்பி வந்து நம்ம போன பார்ட்டிசிபென்ட் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணார். இதில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே வந்து ஃபெடரேஷன் மூலியமா form one certificate plus merit certificate கொடுத்துருக்காங்க ஃபெடரேஷன் மூலியமா. அது ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து அண்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அந்த ஃபார்ம் ஒன் சர்டிஃபிகேட் வந்து நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றது வந்து கவர்மெண்ட்டுடைய ரூல். அது மட்டும் இல்லாமல் மெரிட் சர்டிஃபிகேட் இது இல்லாமல்.